Hello friends, this is Manikandan, founder and CEO of LeTechs. நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, நம்மளுடைய ஃபோரெக்ஸ் ட்ரேடிங் எஜுகேஷன் ஃபார் பிகினர்ஸோடைய ஃபர்ஸ்ட் மாடியூலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோரெக்ஸ் ட்ரேடிங் இன்ட்ரோடக்ஷனில் இருக்கக்கூடிய செகண்ட் வீடியோ அல்லது எபிசோடு 2ல இருக்கக்கூடிய வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ எபிசோட் 2ல எந்த டாபிக் பற்றி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லேர்ன் பண்ண போறீங்க அப்படின்னாக்க, ஸோ Currency Pairs ட்ரேடிங் வந்து ஃபோரெக்ஸ் Currency Pairs வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கைண்ட் இருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா Major Currency Pairs சொல்லுவோம், மைனர்ஸ்ன்னு சொல்லுவோம், எக்ஸாட்டிக் பேர்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ மேஜர் பேர்ஸ்னா என்ன, மைனர் பேர்ஸ்னா என்ன, எக்ஸாட்டிக் பேர்ஸ்னா என்ன, இதில் இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸ் என்ன, டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன, ஸோ எந்த மாதிரியான Currency Pairs எந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற தெளிவான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ மூலமா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி பண்ண போறீங்க. சரிங்களா? ஸோ நாம எபிசோட் 2 டாபிக் வந்து பார்க்க போறதுக்கு முன்பா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய ரிஸ்க் டிஸ்க்ளைமரை கிளியரா நீங்க ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. ஸோ நான் முன்னாடி சொன்னது போல நம்மளுடைய ஃபோரெக்ஸ் ட்ரேடிங் எஜுகேஷன் ஃபார் பிகினர்ஸோடைய ஃபர்ஸ்ட் மாடியூல இருக்கக்கூடிய ரெண்டாவது லெசன் அல்லது ரெண்டாவது எபிசோடு என்ன அப்படின்னீங்கன்னாக்க, கரன்சி பேர்ஸா இருக்கக்கூடிய மேஜர், மைனர் அண்ட் எக்ஸாட்டிக் பேர்ஸை பத்தி டீட்டெயிலாக நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நாம் வந்து பார்த்தீங்கன்னா கரன்சி பேர்னா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ கரன்சிஸ் எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேரா தான் வந்து ட்ரேட் ஆகும், இண்டிவிஜுவலா தனித்தனியாக வந்து ட்ரேட் ஆகாது அப்படிங்கிறத நம்ம ப்ரீவியஸ் நம்மளுடைய எபிசோட்ஸை நம்ம பார்த்துட்டோம். கரெக்டுங்களா? அப்ப எப்போதுமே கரன்சிஸ் அப்படின்னா பேரா தான் இருக்கும். ஸோ அது வந்து not only currency, நீங்க ஒரு ட்ரேட் அப்படின்னு சொல்லிட்டு எங்க போய் பண்ணுனீங்க அப்படின்னாலும் அது கம்பல்சரி பேரா தான் இருக்கும். சரிங்களா? அப்ப அந்த பேர்ல இருக்கும் பொழுது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு உதாரணத்துக்கு ஈரோ யூஎஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் நம்ம சூஸ் பண்றோம் அப்படின்னா, அந்த ஈரோ யூஎஸ்டியில இருக்கக்கூடிய ஃபர்ஸ்டா இருக்கக்கூடிய கரன்சி பேர் என்ன? ஃபார் எக்ஸாம்பிள் ஸோ இங்க இருக்கு இல்லைங்களா, ஈரோ யூஎஸ்டியில ஃபர்ஸ்டா இருக்கக்கூடிய யூரோ. ஸோ ஃபர்ஸ்டா இருக்கிற கரன்சி நம்ம எப்படி வந்து பார்த்தீங்கன்னா மீன் பண்ணுவோம், எப்படி கோட் பண்ணுவோம் அப்படின்னா பேஸ் கரன்சி அப்படின்னு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவோம். அதே போல ரெண்டாவதா இருக்கக்கூடிய யூஎஸ் டாலர் இல்ல யூஎஸ்டி வந்து என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா கோட் கரன்சி அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அப்ப ஃபர்ஸ்ட் இருக்கு எப்போதுமே இருக்கக்கூடிய எல்லா கரன்சி பேர்லையும் ஃபர்ஸ்ட் இருக்கிற கரன்சியை வந்து பேஸ் கரன்சின்னு சொல்லுவோம், ரெண்டாவது இருக்கிற கரன்சியை கோட் கரன்சின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ இதுதான். அப்ப வந்து பாத்தீங்கன்னா எப்போதும் ஒரு கரன்சி பேரா தான் ட்ரேட் ஆகும். அந்த பேர்ல ஃபர்ஸ்ட் இருக்க கரன்சி பேஸ் கரன்சி, ரெண்டாவது இருக்க கரன்சி கோட் கரன்சி. ஓகேங்களா? நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது என்ன அப்படின்னா, இந்த கரன்சி பேர்ஸ்ல ஸோ டிஃப்ரெண்ட் குரூப்ஸ் இருக்கு. அந்த டிஃப்ரெண்ட் குரூப்ஸ்ல கரன்சில நான் சொல்றேன், டிஃப்ரெண்ட் குரூப்ஸ்ல மூணு குரூப்ஸ் என்ன அப்படின்னீங்கன்னா Major Currency Pairs அல்ல மேஜர் அப்படின்னு சொல்லுவோம், மைனர், எக்ஸாட்டிக். சரிங்களா? இந்த மூணு டிஃப்ரெண்ட் கரன்சி குரூப்ஸ் இருக்கு. ஒவ்வொரு கரன்சி குரூப்ஸை பத்தியும் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு மேஜர் கரன்சி பேரை பத்தி நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். ஸோ மேஜர் கரன்சி அப்படின்னா கம்பல்சரி நம்மளுடைய கரன்சி பேர்ல யூஎஸ்டி இருக்குது அப்படின்னா அது பேர் மேஜர் கரன்சி பேர். சிம்பிளா புரிஞ்சுக்கிங்க. மேஜர் கரன்சி பேர்னா என்ன அப்படின்னாக்க, நம்மளுடைய கரன்சியோடைய பேர்ல மஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்டி இருக்கணும். யூஎஸ்டி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து மேஜர் கரன்சி பேர் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ அப்ப நெக்ஸ்ட் இந்த மேஜர் கரன்சி பேர் நம்ம வந்து சூஸ் பண்றதுனால என்ன, ஏன் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்டி இருந்துச்சு அப்படின்னா அந்த மேஜர் கரன்சி பேர் நம்ம சொல்றோம் அப்படின்னா, யூஎஸ்டி அப்படிங்கிறது ரிசர்வ் கரன்சின்னு சொல்லுவோம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் லிக்விட் கரன்சின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ யூஎஸ்டி எடுத்துட்டு போயிட்டு எந்த நாட்டுல வேணாலும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு கரன்சியை உங்களால மாற்ற முடியும். ஆனா அதே மற்ற நாடுகளோட கரன்சியை ஒரு சில நாடுகளுக்குள்ளார கொண்டு போனீங்கன்னா அங்க வாங்குறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அதனால யூஎஸ்டி இருக்குது அந்த ஒரு கரன்சி பேர்ல இருக்கும், அந்த பேர்ல யூஎஸ்டி இருந்துச்சு அப்படின்னு அது வந்து மேஜர் கரன்சி பேர் அப்படின்னு சொல்லுவோம். அதே போல மேஜர் கரன்சி பேர்ஸ்ல நீங்க சூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணும்பொழுது என்ன அட்வான்டேஜ் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஹைலி லிக்விட் இருக்கும் ஆக்சுவலா. ஸோ அந்த கரன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லிக்விடிட்டி அதிகமாக இருக்கும். ஸோ இமீடியட்டா ஆர்டர் எக்ஸிக்யூட் ஆகும், க்ளோஸ் ஆகும், அந்த மாதிரியான இருக்கும். அதே போல அந்த கரன்சி பேர்ஸோடைய ஸ்ப்ரெட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஸ்ப்ரெட்டை பத்தி டீட்டெயிலாக பார்ப்போம், இருந்தாலும் பேசிக்காக சொல்றேன். அந்த பை பிரைஸும் செல் பிரைஸும் இடையில ஒரு கேப் தான் ஸ்ப்ரெட்னு சொல்லுவோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவா இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மார்க்கெட்டோடைய பிரைஸ் மூவ்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேபிளா இருக்கும். சரிங்களா? ஸோ ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட அந்த மேஜர் கரன்சி பேர்ஸ்ல இருக்கக்கூடிய ரெண்டு கரன்சியும் ரெண்டு கண்ட்ரியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெவலப்டு ஸ்ட்ராங்கான எக்கனாமிக் இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரியா இருக்கும். சரிங்களா? அப்ப ஒரு நாட்டோட எக்கனாமியும் இன்னொரு நாட்டோட எக்கனாமியும் ரொம்ப ஸ்ட்ரென்தன் ஆனாலும் சரி வீக் ஆனாலும் சரி ஃபாஸ்டா இருக்காது. ஓகேங்களா? ஸோ ஒரு மைல்டான சேஞ்சஸ் தான் இருக்க போகுது. அப்ப அதோடைய பிரைஸ் மூவ்மெண்ட்ஸ் வந்து ஒரு ஸ்டேபிளாகவும் ஒரு கணிக்கக்கூடிய ஒரு லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு ஸ்கிரிப்ட் தான் வந்து மேஜர் கரன்சி பேர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். மேஜர் கரன்சி பேர்ஸ்ல ஒரு காமனா இருக்கக்கூடிய கரன்சிஸ் எது எது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஸோ ஆக்சுவலாக சாரி, இங்க வந்து பார்த்தா வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் டெர்மினாலஜி அப்படின்னு மீன் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக கரன்சி பேர் அது. ஓகேங்களா? ஸோ அப்போ அதில் என்னென்ன கரன்சி இருக்கு அப்படின்னா euro USD, USD JPY, GBP USD, USD CHF, USD CAD, AUD USD, New Zealand USD, இந்த மாதிரியான கரன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் கரன்சி லிஸ்ட்ல வரக்கூடிய ஒரு கரன்சி. ஏன்னா எல்லா கரன்சிலையும் யூஎஸ் டாலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதுவும் பேஸ் கரன்சியா இருக்கலாம் அல்லது கோட் கரன்சி இருக்கலாம், பட் அந்த கரன்சி பேர்ல யூஎஸ் டாலர் இருக்கணும். ஓகேங்களா? நம்ம ரெண்டாவது பார்க்க போற கரன்சி என்ன அப்படின்னாக்க மைனர் கரன்சி. ஸோ அதே போல இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டேக். ஆக்சுவலா மைனர் கரன்சி அப்படின்னீங்கன்னாக்க அந்த கரன்சி பேர்ல யூஎஸ் டாலர் இருக்காது, பட் வந்து பாத்தீங்கன்னா அதர் ஒரு ஸ்ட்ரென்த்தனான எக்கனாமி இருக்கக்கூடிய யூரோப்பு, பவுண்டு இந்த மாதிரியான கரன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா கம்பல்சரி அந்த பேர்ல இருக்கணும். சரிங்களா? ஸோ யூரோவோ பவுண்டோ அந்த கரன்சியில இருக்குது, பேர்ல இருக்குது, யூஎஸ் டாலர் இல்லாம யூரோவோ பவுண்டோ ஒரு கரன்சியில பேர்ல இருக்குது அப்படின்னா அந்த கரன்சி வந்து பார்த்தீங்கன்னாக்கா Minor Currency Pairs அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அதர் குளோபல் கரன்சிஸ் அப்படின்னா மேஜர் கரன்சியா இருக்கக்கூடிய யூரோ அண்ட் பவுண்டு தான். ரெண்டாவது, இந்த மைனர் கரன்சிஸ் நம்ம சூஸ் பண்ணும் பொழுது நம்மளுடைய ஸ்ப்ரெட்லயோ லிக்விடிட்டிலேயோ பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் மூவ்மெண்ட்ஸ்ல எப்படி இருக்கும்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இதோடைய ஸ்ப்ரெட் வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் பேர்ஸை கம்பேர் பண்ணும்போது ஸ்லைட்டா கொஞ்சம் வந்து அதிகமா இருக்கும். சரிங்களா? அடுத்ததா இந்த பேர் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அதர் ஆப்பர்ச்சுனிட்டி, யூஎஸ் டாலர் இல்லாமல் வந்து ட்ரேட் பண்ணும்போது ஒரு அதர் ஆப்பர்ச்சுனிட்டியா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கெட் மூவ்மெண்ட்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பேரா அது வந்து பார்த்தீங்கன்னா அமைய போகுது. சரிங்களா? ஸோ இதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேஜர் பேர் அளவுக்கு வந்து லிக்விடிட்டி இல்லை அப்படின்னாலும் பட் இந்த கரன்சிஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்வான்ஸ்டு ட்ரேடர்ஸ், ஒரு ப்ரொஃபஷனல் ட்ரேடர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணக்கூடிய ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு பேர்ஸாக தான் வந்து பார்த்தீங்கன்னா மைனர் பேர்ஸ் இருக்க போகுது. ஸோ இதில் இருக்கக்கூடிய பேர்ஸ் எல்லாமே என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா euro GBP, euro AUD, GBP JPY, AUD JPY. சரிங்களா? ஸோ இது போல அதர் குளோபல் ஸ்ட்ராங் கரன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ நம்ம நெக்ஸ்டா பார்க்க போறது என்ன அப்படின்னாக்கா எக்ஸாட்டிக் கரன்சி பேரை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஸோ Exotic Currency Pairs அப்படிங்கும் பொழுது அந்த கரன்சியில ஒரு பக்கம் யூஎஸ் டாலர்ஸ் இருக்கும். ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வேர்ல்டுல இருக்கக்கூடிய பொருளாதாரத்துல ரொம்பவும் சின்ன எக்கனாமி இருக்கக்கூடிய, ஸ்மால் எக்கனாமி இருக்கக்கூடிய ஒரு நாட்டுடைய கரன்சி இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த கரன்சி தான் எக்ஸாட்டிக் கரன்சி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? அப்ப இந்த Currency Pairs வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரேட் பண்ணும் பொழுது நம்மளுடைய லிக்விடிட்டியோ பிளஸ் ஸ்ப்ரெட்டோ பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் மூவ்மெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கும் பொழுது இதோடைய ஸ்ப்ரெட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கொஞ்சம் வைடனா தான் இருக்கும். மேஜர் மைனரை கம்பேர் பண்ணும்போது வைடனா தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் ப்ராஃபிட் நீங்க மேக் பண்றதுக்கான ப்ராபபிலிட்டி இருக்கு. ஏன் அப்படின்னாக்க இந்த பேர்ஸோடைய மூவ்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இருக்கும். நான் முன்னாடி சொன்னேன் மேஜர் பேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரைஸ் மூவ்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய லெவல்ல இருக்காது. ஏன் அப்படின்னா ரெண்டு பக்கத்துலயும் பொருளாதாரத்துல ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய நாடுகள். பட் இந்த எக்ஸாட்டிக் பேர்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு பக்கத்துல பொருளாதாரத்துல நல்ல ஸ்ட்ரென்த்தனா இருக்கக்கூடிய ஒரு நாடு, இன்னொரு பக்கத்துல பொருளாதாரத்துல ரொம்ப ஒரு ஸ்மால் ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு நாடு. அப்ப இது எக்ஸ்சேஞ்ச் வேல்யூங்கிறது ஒரு மிகப்பெரிய லெவல்ல பிளக்சுவேஷன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு கரன்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாட்டிக் கரன்சி அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ அதே போல இந்த இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹைலி வொலட்டைலா இருக்கும். ஹைலி வொலட்டைல் அப்படின்னா மூவ்மெண்ட்ஸ் மிகப்பெரிய லெவல்ல இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கக்கூடிய ஒரு கரன்சி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த இது. சரிங்களா? அப்ப நெக்ஸ்ட் இதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெர்மினாலஜிங்கிற வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருக்கு. கரன்சி பேர் ஆக்சுவலா ட்ரேடிங் கரன்சி பேர் இது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாட்டிக் கரன்சி பேருக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னீங்கன்னா USD TRY, USD ZAR, USD SEK, USD வந்து மெக்சிகன். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாட்டிக் பேர்ஸுக்கான ஒரு எக்ஸாம்பிளான ஒரு கரன்சிஸ். ஸோ அப்போ உங்களுக்கு தெளிவா மேஜர் கரன்சினா என்ன, மைனர் கரன்சினா என்ன, எக்ஸாட்டிக் பேர்னா என்ன, ஸோ மூணுக்கு இருக்கக்கூடிய ஸ்ப்ரெட்லேயோ அல்லது மார்க்கெட் மூவ்மெண்ட்ஸ்லயோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா லிக்விடிட்டிலையோ இருக்கக்கூடிய டிஃப்ரென்சியேஷன் நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட், ஸோ இதோடைய ஓவர் வியூ தான். சரிங்களா? மேஜர் மைனர் எக்ஸாட்டிக் ஜஸ்ட் ஒரு ஓவர் வியூ தான். நான் முன்னாடி சொன்ன போல மேஜர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹைலி லிக்விடா இருக்கும், அதே போல லோ ஸ்ப்ரெட்டா இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூவ்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய லெவல்ல அப்நார்மல் மூவ்மெண்ட்ஸ் இருக்காது. மைனர் பேர்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்க லிக்விடிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடரேட்டா இருக்கும். ஸோ உங்களுக்கு மேஜர் பேர் அளவுக்கு இல்லை அப்படின்னாலும் பட் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீசென்டான லிக்விடிட்டி இருக்கக்கூடிய ஒரு பேர் தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்க இதோடைய ஸ்ப்ரெட்டை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேஜரை விட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷனாகவும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கெட்ல நம்ம யூஎஸ் டாலர் இல்லாம பண்ணக்கூடிய ஒரு அதர் ஒரு ஆப்ஷன்ஸா ட்ரேடிங் ஸ்கிரிப்டா வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் இருக்கும். சரிங்களா? ஸோ அடுத்து எக்ஸாட்டிக் பேர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா லிக்விடிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கும். பட் வந்து வலட்டிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இருக்கும். ஸ்ப்ரெட்டும் அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹையா இருக்கும். பட் இது வந்து சான்சஸ் டு வந்து பார்த்தீங்கன்னா மேக் ஹை ப்ராஃபிட் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட் டைரக்ஷன்ல இருந்தீங்க அப்படின்னாக்க. சரிங்களா? ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இப்போ யார் யாரெல்லாம் எந்தெந்த கரன்சி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூஸ் பண்ணலாம் அப்படின்னாக்க, ஸோ லிக்விடிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹையர் லிக்விடிட்டி இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்க்கும் பொழுது மார்க்கெட்ல உங்களுக்கு வந்து ஒரு ஸ்மூத்தான மூவ்மெண்ட்ஸ் இருக்கும். ஒரு ஸ்மூத் மூவ்மெண்ட்ஸ்னா என்ன, ஒண்ணுமே இல்லை. ஆக்சுவலா எனி டைம் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பை அண்ட் செல் பண்ண முடியும். ஸோ எந்த விதமான உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இஷ்யூஸ் இருக்காது. சரிங்களா? ஸோ அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்படிட்டிவான ஒரு ஸ்ப்ரெட்ல வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அந்த மாதிரி மோஸ்ட் லிக்விட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு ஸ்கிரிப்ட்ல எந்த ஸ்கிரிப்ட்லாம் நிறைய ட்ரேடர்ஸ் ட்ரேட் பண்றாங்களோ அந்த ஸ்கிரிப்டோடைய ஸ்ப்ரெட் வந்து பார்த்தீங்கன்னா காம்படிட்டிவான ஸ்ப்ரெட்ல கிடைக்கும். அதே போல வொலட்டிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்க அதிகமா இருக்குது. வொலட்டிலிட்டி அப்படின்னாக்க ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் கம்ஃபர்டபுளா இருக்கும் அப்படின்னாக்கா மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைஸ் மூவ்மெண்ட்ஸ் ஒரு ட்ரெண்டில் பிடிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் வந்து முன்னாடி சொன்ன எக்ஸாட்டிக் பேர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹைலி வொலட்டைலா இருக்கும். அப்படின்னா ஒரே நாளைக்கு வந்து பெரிய ப்ரைஸ் ஃபிளக்சுவேஷன்ஸ் நடக்கக்கூடிய ஒரு மார்க்கெட். மோஸ்ட்லி இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான எக்ஸாட்டிக் பேர்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. சரிங்களா? லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹைலி வொலட்டைலா இருக்கும் பொழுது ஸோ நல்ல ப்ராஃபிட் மேக் பண்றதுக்கான ப்ராபபிலிட்டி இருக்கு. ஸோ நம்ம அடுத்ததா பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த கரன்சி பேர்ஸ்ல நீங்க எந்த ரீஜியன்ல இருக்கீங்க, இல்லை எந்த ரீஜியனை பத்தியான உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு தெளிவா தெரியுதோ அந்த கரன்சிஸை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணலாம். ஃபண்டமெண்டல் இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு தெரியுதோ அதை சூஸ் பண்ணலாம். அதே போலதான் எக்கனாமிக் நியூஸ், எந்த கரன்சி எந்த கண்ட்ரியோடைய ஃபண்டமெண்டல் டேட்டா உங்களுக்கு தெரியுதோ அந்த கரன்சிஸை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஸோ ட்ரேடிங் Currency Pairs ஓரியன்டா ஒரு ப்ரோ லெவல் டிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலா என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்க ஒரு மேஜர் கரன்சி ஓரியன்டா நீங்க ட்ரேட் பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹைலி ரிஸ்க் இருக்கிறதுக்கான சான்சஸ் இல்லை. ஏன் அப்படின்னா மார்க்கெட் உங்களுக்கு மூவ்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேனேஜ்டா இருக்க போகுது, ஒரு ரிஸ்க்கும் மேனேஜ்டா இருக்க போகுது. ஸோ மற்றபடி அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெனிஃபிட்டா இருக்க போகுது. அதே போல மார்க்கெட் ப்ரொடிக்ஷனும் ஈஸி, உங்களுக்கு ஏர்லியராக சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் வித் மேஜர்ஸ். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் கேலண்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட் வந்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணணும். எக்கனாமிக் கேலண்டர்ஸ்னா என்ன? இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கு, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா bank interest rate, inflation data இருக்கு, ப்ரொடக்ஷன் டேட்டாஸ் இருக்கு, எம்ப்ளாய்மெண்ட், இந்த மாதிரி ஏகப்பட்ட டேட்டாஸ் இருக்கு. இதை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதே போல உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் கரன்சி பேஸ்ல இன்வெஸ்ட் பண்ணாம டைவர்சிஃபை பண்ணி மல்டிபிள் கரன்சிஸ்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது இன்கேஸ் நம்மளுடைய ஒரு ப்ரொடிக்ஷன் ஃபெயிலியூர் ஆனாலும் அதர் ப்ரொடிக்ஷன்ஸ் மூலமா வந்து ஆவரேஜ் பண்ண முடியும். சரிங்களா? நெக்ஸ்ட் எப்போதுமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் வித் டெமோ. டெமோ நீங்க அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி கீழே டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணி பாருங்க. ஸோ புரோக்கர்ஸோடைய டெமோ அக்கௌண்ட் கிரியேட் பண்றதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன், போய் நீங்க கிரியேட் பண்ணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டெமோல ட்ரை பண்ணிட்டு அகைன் நீங்க லைவுக்குள்ள போறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெட்டரான வந்து பாத்தீங்கன்னா ஒரு அட்வைசபிளா இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேஜர் பேஸ்னா என்ன, மைனர் பேஸ்னா என்ன, எக்ஸாட்டிக் பேஸ்னா என்ன, ஒவ்வொன்றுதுலயும் எந்தெந்த பேஸ் வருது அப்படிங்கறது உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கும். எப்படி அதை வந்து பாத்தீங்கன்னா செக்ரிகேட் பண்றாங்க, மேஜர் எப்படி, மைனர் எப்படி, எக்ஸாட்டிக் எப்படின்னு சொல்லிட்டு எப்படி செக்ரிகேட் பண்றாங்க, ஒவ்வொன்றுலையும் இருக்கக்கூடிய பிளஸ் ஆர் மைனஸ் என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு தெளிவான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருக்கும். ஸோ ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னாக்க நீங்க இந்த Currency Pairs ஓரியன்டா நீங்க ட்ரேட் பண்ணும்பொழுது எப்படி நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்க என்னென்ன மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டிப்ஸும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக அட்டாச் பண்ணியிருக்கோம். சரிங்க. ஸோ ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றியான ஒரு தெளிவான ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இல்லை ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு அப்டேட் பண்ணுங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எபிசோட் 3ல வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களை வந்து நான் மீட் பண்றேன். ஓகேங்களா? Okay friends, okay, thanks for வாட்சிங் this video.